வணக்கம், ஜெய் ஸ்ரீராம். ராமாயணத்தை பற்றின கதை சொல்கிற போட்டி இது நம்மளோட இரண்டாவது டாபிக். ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம ராமருடைய திருவடிகள் அப்படின்னு ரொம்ப பக்திகரமாகவே போயிடுச்சு. இரண்டாவது டாபிக் எப்படி இருக்கும்னு யோசித்தோம்னா, அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டாபிக், நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச காதலை பற்றினது. ராமாயணத்தில் எல்லாமே இருக்குது. பக்தி இருக்குது, அன்பு இருக்குது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் இருக்கிற இடையில இருக்கிற உறவை பற்றி சொல்கிறது இருக்குது, அப்பாவுக்கும் மகனுக்கு இடையில இருக்கிற உறவை பற்றி சொல்கிறது இருக்குது, நட்பு, ஏமாற்றம், தோல்வி, இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே இருக்கும்போது கண்டிப்பாக காதல் இல்லாமல் இருக்குமா? அதுவும் இருக்குது. அதை பற்றின டாபிக் தான் இந்த டாபிக். கம்பரை பற்றி தெரியாதவங்க இருக்கலாம், ராமாயணத்தை பற்றி கூட தெரியாதவங்க இருக்கலாம். ஆனால் அந்த இந்த வரிகளை பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அது என்ன வரிகள்னா, அண்ணலும் நோக்கினார் அவளும் நோக்கினாள். ஆமாங்க, இந்த வரியை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். மிதிலை நகரம், அந்த நகரத்தை ஆண்ட ஜனக மன்னருடைய மகள் தான் சீதை. அவங்களுடைய அழகை கம்பர் எப்படி வர்ணிச்சிருக்காரு அப்படின்னா, சீதையை பார்த்த மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, தேவர்கள் போல இமைக்காத கண்கள் நமக்கு இருந்திருந்தா அந்த கண்களை பார்த்து அந்த கண்களை வச்சு அவங்களை எப்போதுமே பார்த்து ரசிச்சிருக்கலாம் அப்படின்னு மக்கள் ஆசைப்பட்டதாகவும், தேவர்கள் நமக்கு இரண்டு கண்கள் தான் இருக்கு, நமக்கு ஏழு எட்டு கண்கள் இருந்தால் எல்லா கண்களையுமே அவங்கள பார்த்து ரசிச்சிருக்கலாம் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டதாகவும், இது மட்டும் இல்லாமல் மன்மதன் அவர் வந்து சீதையுடைய அழகை ஓவியமாக தீட்ட முயற்சி பண்ணி கடைசி வரைக்கும் அது முடியாமல் போனதாகவும், இறுதியாக அவங்களுடைய வண்ணத்தை உருவாக்குறதுக்காக அமிர்தத்தை யூஸ் பண்ணதாகவும், அப்போ கூட அவங்க அழகையும் அவங்களுடைய நிறத்தையும் முழுமையாக கொண்டு வர முடியலை அப்படின்னு சீதையுடைய அழகை பற்றி வர்ணிச்சிருக்காரு. அடுத்து நம்ம ராமர், அவர் வந்து ஏகபத்தினி விரதர். ஸோ எந்த பெண்களையுமே வந்து அவர் ஏறெடுத்து பார்க்க மாட்டார். இப்போ ராமரும் லக்ஷ்மணனும் விஸ்வாமித்திரர் கூட மிதிலை நகரத்துக்கு வர்றாங்க சீதையுடைய சுயம்வரத்தில் கலந்துக்கிறதுக்காக. இந்த சுயம்வரத்துக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை வச்சிருக்காங்க. அது என்னன்னா, அந்த சிவதனுஷ் இருக்கு பாருங்க, அது எவ்வளவு பெருசுனா கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் முயற்சி பண்ணி சேர்ந்து தூக்குனாதான் அந்த சிவதனுஷை தூக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு அது பெருசா இருக்கு. ஆனா சீதை அவர்கள் குழந்தையா இருக்கும்போது அவருடைய விளையாட்டு ஜாமான் ஒண்ணு அந்த தனுஷுக்கு கீழே போனதாகவும், அந்த விளையாட்டு ஜாமானை எடுக்க முயற்சி பண்ணும்போது தன்னுடைய ஒரு கையை வச்சு அந்த சிவதனுசுவை ரொம்ப சுலபமா தூக்குனதாகவும், அதை பார்த்து வியந்து போன ஜனக மன்னர் அப்ப முடிவு பண்ணதான், அந்த சிவதனுசுவை எவர் ஒரு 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 முறிக்கிறாரோ அவருக்கு வந்து சீதையை திருமணம் பண்ணி வச்சாதான் அது பொருத்தமா இருக்கும்னு முடிவு பண்ணி தான் அந்த சுயம்வரத்தை ஏற்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இப்போ ராமனும் லக்ஷ்மணனும் விஸ்வாமித்திரர் கூட மிதிலை நகரத்துக்குள்ள வர்றாங்க. இப்போ அந்த மிதிலை நகரத்தோட அழகையும் அங்க இருந்த பெண்களுடைய அழகையும் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா, அங்க இருக்க பெண்கள் இடை இருக்கா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப மெல்லிய இடையுடைய அழகான பெண்களா இருந்ததாகவும், அவங்க அங்கங்கே வந்து பாடிக்கிட்டு இருந்ததாகவும் விளையாண்டுக்கிட்டு இருந்ததாகவும், அந்த நகரத்துக்குள்ள ராமர் போய்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்படி அவ்வளோ அழகான பெண்கள் அந்த நகரத்துக்குள்ள இருந்தாலும் ராமர் ஏகபத்தினி விரதனா இருந்ததுனால எவரையும் ஏறெடுத்து பார்க்காம சுயம்வரத்துக்காக போறாரு.
ராமர் இங்க மிதிலை நகரத்துக்கு வந்ததுக்கான காரணத்தை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, மிதிலை நகரத்துடைய சுவர்கள்ல வந்து அந்த நாட்டுடைய கொடி ஆடிக்கிட்டு இருக்கு. அப்படி ஆடிட்டு இருக்க கொடி ராமருக்கு என்ன சொல்லுதுன்னா, குற்றமில்லாத தாமரை மலர்ல இருந்து திருமகள் அவங்க சீதையை அவ அவதரித்து வந்து என்ன தவம் செஞ்சோமோ தெரியல, நம்ம நாட்டுல வந்து சீதையை அவதரிச்சிருக்காங்க அப்படின்னு அங்க இருக்க மக்கள்லாம் வந்து ஆச்சரியப்படுறதாகவும், அப்படிப்பட்ட சீதையை நீங்க வந்து சுயம்வரத்துல கலந்துக்கிட்டு திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு அந்த கொடி அசைவுல ராமரை கூப்பிடுறதாகவும் சொல்லி, அந்த காரணத்தினாலதான் ராமர் இந்த மிதிலை நகரத்துக்கு வர்றதாக சொல்லப்படுது. மிதிலை நகரத்துக்கு வர்றாங்க, அந்த சுயம்வரத்துல கலந்துக்கிறதுக்காக போறாங்க. அப்போ அந்த பெண்களோட சீதை விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. எங்க கன்னி மாடத்துல அந்த பந்தை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பந்து தவறி கீழே விழுகுது. அந்த வழியா நடந்து வந்துகிட்டு இருக்க ராமர் மேல அந்த பந்து படுது. ஸோ அந்த பந்தை பார்க்கறதுக்காக சீதை அவர்கள் கீழே குனிஞ்சு பார்க்கறதாகவும், மேலே பந்து விழுந்தது எங்கேருந்து விழுகுதுன்னு பார்க்கறதுக்கு மேலே நிமிர்ந்து ராமர் பார்க்கறதாகவும், அப்பதான் அந்த இருவருடைய கண்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு கவ்வி கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாதாரணமாக பார்த்துக்கிட்ட மாதிரி சொல்லலை, கவ்வி கொண்டது. ஓ அப்ப அவங்க அவங்களுடைய பார்வை வந்து ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளும் பொழுது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்ததாகவும், அந்த பார்வையை அவங்களால விளக்கிக்கவே முடியலை. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ராமருடைய உணர்வு சீதைக்குள்ளேயும் சீதை அவர்களுடைய உணர்வு ராமருக்குள்ளேயும் போனதாகவும், அந்த உணர்வு ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. இப்போ இது லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா ராமர் வந்து திருமாலுடைய அவதாரம், சீதை வந்து திருமகளுடைய அவதாரம். இவங்க ரெண்டு பேரும் முன்னாடியே ஒருவரை ஒருவர் பிரி பிரியாம நீண்ட நாட்கள் ஒன்னா வாழ்ந்த வாழ்ந்தவங்க. ஒருவர் ஒருவர் பிரியாமல் பல வருடங்களா வாழ்ந்த ஒருத்தவங்க இந்த ஜென்மத்துல ரொம்ப வருஷம் கழிச்சு திடீர்னு பாத்துக்கிறாங்க. அப்படி திடீர்னு பார்த்துக்கும் போது அவங்க இடையில இருக்க காதல் சட்டென்று மலர்ந்துருச்சு. இதை தான் பிரிந்தவர்கள் சேரும் பொழுது, பிரிந்தவர்கள் கூடும் பொழுது பேசல் வேண்டுமோ, பார்வை ஒன்றே போதுமே, அண்ணலும் நோக்கினார் அவளும் நோக்கினார். நன்றி.